Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாப்பிள்ளை பேசி அனுப்பின வாய்ஸ் நோட்டை கேட்டுட்டு மீனாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் என்னமோ நினச்சேன், இந்த கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உண்மையை சொல்லி இதனால ஏதாவது பிரச்சனை புதுசாக வளருமா அப்படின்லாம் நினச்சேன். இல்லை இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரான்னு கூட நான் பயந்தேன். ஆனால் எவ்வளோ ஜென்யூனான ஆளாக இருக்கார்ல ராஜி, உண்மையிலே அரசி ரொம்ப லக்கில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ எனக்கும் அப்படி தான் தோணுது. நான் வந்து குமார் கூட பேசினதுக்கு காரணமே இதுதானோன்னு கூட தோணுது அப்படின்றாங்க. புரியலையே அப்படின்ட்டு. இல்லை நான் அவர் கூட பேசினதுனால தானே அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்பா அவசரமாக ஒரு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணாரு. ஏற்கனவே இவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல், அதாவது பொண்ணு கேட்டப்போ அப்பா வேண்டான்னு தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா போய் அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. உண்மையிலே எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் ரொம்பவே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அப்பாடா எனக்கு உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொன்னதே ரொம்ப சந்தோஷம். அதுக்கு மேலே அவர் வந்து நல்ல விதத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்ட பார்த்தியா, இனி அவர்கிட்ட நல்லா பேசுவேல்ல அப்படின்றாங்க. இல்லை அண்ணி அப்படின்ட்டு. ஏன் அதான் ஓகே தானே உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே மாப்பிள்ளை எல்லாம் ஓகே தான், ஆனால் நல்ல விதத்தில் நான் இப்போ எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். சீக்கிரமாகவே நான் எல்லாத்தையும் ம மறந்துட்டு மறந்துட்டேன்னா இருந்தாலும் எனக்கு அவர் கூட பேசுறதுக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நீ அவர்கிட்ட டைரெக்டாக சொல்லிடலாமே அப்படின்னு. அதெல்லாம் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்லணும் அப்படின்றாங்க. சொல்லு, வாய்ஸ் நோட் போடு அப்படின்றாங்க. இல்லை நான் போய் தனியாக பேசிக்கிறேன் அப்படின்னு அரசி வெளியே ஓடுறாங்க. ஓடும்போது இவங்களுக்கு ஐயோ வெட்கத்தை பாரு அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கோமதி உள்ளே வராங்க. என்னத்த ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் பேசிட்டு இருந்ததை கேட்டேன், அரசிக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்குல்ல அப்படின்ட்டு. கேட்டுட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம், ஏன் மாப்பிள்ளை வந்து போனதை என்கிட்ட சொல்லலை நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் பாசிட்டிவாக நடந்துருச்சுல அப்புறம் என்ன அப்படின்ட்டு. சரி ஓகே நான் போய் படுக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, ரொம்ப நிறைவாக இருக்குது மனசு. அரசிக்கு பிடிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுனால வருத்தப்படுவாளோ கஷ்டப்படுவாளோன்னு நினச்சேன். குழலைக்கு மாதிரி இவளுக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமைஞ்சிட்டா எனக்கு போதுன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அத்தை அத்தை இருங்க, எங்கே ஓடுறீங்க, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். ராஜியை டான்ஸ் ஆட வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்ட்டு. அந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்றாங்க. இருங்க நான் சொல்கிறத கேளுங்க, டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதையும் மீறி ஆட பர்மிஷன் கொடுத்தீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. இப்போ அவள் டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் எவ்வளோ குட் நியூஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந் இப்போவும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து குட் நியூஸ் வந்துட்டே இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்ற அப்படின்ட்டு. ஆமாம், ஆனால் யாரும் வீடியோ எடுத்து மட்டும் எதுவும் மீடியாவில் போட வேண்டாம்னு சொல்லிடு, ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படின்னு. ஐயோ அத்தை அதெல்லாம் போட்டால் போட்டுட்டு போகிறாங்க, மாமெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மேலே ப்ரைஸ் வாங்கினான்னா அதை எடுத்துகிட்டு போய் அங்கே தானே கொடுத்தாகணும், வீட்டில் தானே வைக்கணும், எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறியா, சரிடி அப்படின்ட்டாங்க. இப்போ இங்கேயும் பர்மிஷன் கிடச்சிச்சின்னு ராஜு பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. சரி சரி நீங்களாம் வெளியே போங்க, நான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அது என்ன எல்லாரும் முன்னாடியும் டான்ஸ் ஆடுவேன், எங்கள் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ண மாட்டியா அப்படின்லாம் சொல்லிட்டு அங்கே நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்றாங்க. சரி நீங்கள் பண்ணுங்க, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூங்க போகிறேன் ரொம்ப நாள் கழிச்சுன்ட்டு கோமதி போயிடுறாங்க.
மீனா இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக இங்கே பயங்கரமான ஒரு சதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சக்திவேல் வந்து ஏகப்பட்ட வழியில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு மீனாவோட வேலையை போக வைக்கிறதுக்காக. அதுவும் லஞ்சம் கொடுத்து மீனா தான் லஞ்சம் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி அவங்கள மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் வந்து பணம் தேவை, பத்து லட்ச ரூபாய் பணம் தேவை. அவங்க அப்பாவோட பணத்தவே எடுத்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு மனசு கேட்கல. இப்போ மீனா வந்து செந்திலோட வேலைக்காக தான் அந்த பணத்தை வந்து லஞ்சம் வாங்க பார்த்தாங்கன்ற மாதிரி கதையை கட்டி விட்டுடலான்னு சக்திவேல் வந்து பிளான் பண்ணிட்டாரு. ஏற்கனவே இவருக்கு தெரிஞ்சிருக்கு செந்திலுக்கு பணம் கட்டுனா வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனால பணத்துக்காக இவங்க யோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது அமௌண்ட் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்காங்கிறது முதற்கொண்டு அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க நம்ம சக்திவேல். இந்த பக்கம் முத்துவேலுக்கு ஒரு ஐடியா தோணுது. வண்டி எடுறா, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றாங்க. எங்கண்ணே அப்படின்ட்டு. ஏன் எங்கன்னு சொன்னதான் வருவியா, வா என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரவி டீ ஷாப்பில் இருக்காரு, மீனாவோட அப்பா. அவர் வந்துட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. வணக்கம், நீங்கள் அந்த என் பொண்ணோட எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க தானே, சம்மந்தி வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க தானே அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு எங்களை பற்றி அப்படின்னு. உங்களை தெரியாமலாம் இல்லை, நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ வந்து நீங்களும் நானும் எதிரி இல்லையா அப்படின்ட்டு. அது எப்படி சொல்கிறாங்க. இல்லை, என் பொண்ணுக்கு நீங்கள் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க, என் பொண்ணு குடும்பத்துக்கு எதிரின்னா எனக்கும் அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்னென்னா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, உங்கள் பொண்ணு வந்து அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல போலையே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராணி மாதிரி இருக்கா, நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்ல குடும்பம், மாப்பிள்ளையும் தங்கமான மாப்பிள்ளை, நான் பார்த்து கட்டி வச்சுருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காது. என்ன வேலை வேலை இல்லாமல் அவங்க அப்பா கூட தொழில் கூட இருக்காரு, நான் வேலைக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அந்த பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா ஏதோ வேலை கிடைக்கும்னு சொன்னீங்களா அதுவா அப்படின்றாங்க. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதெல்லாம் இப்படி பப்ளிக்கில் பேசக்கூடாதுங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் லஞ்சம் கொடுத்து தான் வேலை வாங்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பத்து லட்ச ரூபாய் என்ன இன்னொரு அஞ்சு லட்ச ரூபாய் சேர்த்தே நான் கொடுக்குறேன், உங்கள் மாப்பிள்ளைக்கு அந்த வேலையை கூட வாங்கி கொடுத்துக்கோங்க, ஆனால் உங்கள் பொண்ணு எங்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எல் என்ன ஹெல்ப் பண்ணுறது அப்படின்ட்டு. இல்லை, மீனா உங்கள் பொண்ணு வந்து எங்கள் கடையை இடிச்சிட்டா ஏற்கனவே, அதையே நாங்கள் விட்டுருக்கக்கூடாது, என்ன பண்ணுறது ஏமாந்துட்டேன், இப்போ திரும்பவும் எங்களோட மூணு அடுக்கு மாடியை வந்து இடிக்கிறதா பேசிக்கிட்டு இருக்கா, எங்களுக்கு அது வந்து ரொம்ப ராசியான பில்டிங், அது அதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சின்னதாக ஒரு சைன் பண்ணிட்டு போக சொல்லுங்கள், கண்ணும் காணாமல் இருந்துட்டாலே போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், எல்லாரும் அந்த ஆஃபீஸில் அப்படி தான் இருக்காங்க, உங்கள் பொண்ணு மட்டும் நேர்மையாக இருந்துட்டு என்னத்தை வாங்கி கட்டிக்க போகிறா, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிடுங்க, நான் வேணால் அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்ன மரியாதை இல்லாமல் சொடக்கு போட்டு கூப்பிடுறீங்க அப்படின்றாரு. அப்போ ரவி இருந்துட்டு, இங்கே பாருங்க, என் வேலை தாசில்தார் வேலை. என் வேலையில் என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது தலையிட்டாங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. லஞ்சம் வாங்குறது கொடுக்கறது அதெல்லாம் சாதாரண விஷயம்தான். அது எந்த மாதிரி வேலைக்குன்னு ஒன்று இருக்குல்ல, சட்டவிரோதமான வேலைகளை செய்யறதுக்கு நான் லஞ்சம் வாங்கவும் மாட்டேன் கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு. இப்போ உங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை வாங்குறேன்னு சொல்கிறீங்களே அது அப்படின்றாங்க. இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாவது, என் பொண்ணோட வேலையில் நான் தலையிட்டா அது நல்லா இருக்காது. என் வேலையில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு நான் எப்படி நினைக்கிறேனோ அதே மாதிரி தானே என் பொண்ணும் நினைப்பா. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்குது. ஆனால் வேலை விஷயம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. கவர்மெண்ட்டுக்கு நம்ம சின்சியராக இருக்கணும், வாங்குற சம்பளத்துக்கு சின்சியராக வேலை பார்க்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன். அவள் லஞ்சமும் வாங்க மாட்டா, அதே நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் அவள் உடந்தையாக வரவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நானும் அப்படி தான், நான் எந்த ஒரு தப்புக்கும் துணை போக மாட்டேன் அப்படின்றாங்க. லஞ்சம் கொடுக்கறது மட்டும் என்ன ரொம்ப பெரிய விஷயமா நல்ல விஷயமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாட்டுக்கு ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், அதுக்கு நாங்கள் பணம் கொடுத்தாதான் கிடைக்குன்ற மாதிரி இந்த அரசியலமைப்பு சட்டம் மாறி போச்சு. என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் மேலே எனக்கு வந்து வேலை வேணும், அதுக்காக நான் பணம் கொடுக்குறேன், கொஞ்சம் முன்னாடியே வேணுன்றதுக்காக கொடுக்குறேன். இதில் வந்து மற்றவங்க யாரையும் நாங்கள் கெடுக்கலன்ட்டு, யாருக்கோ ஒருத்தனுக்கு வேலை கிடைக்கும்ல திறமை இருக்கிறவனுக்கு அப்படின்னு. அப்போ எங்கள் மாப்பிள்ளைக்கு திறமை இல்லைன்னு சொல்கிறீங்களா? திறமை இருந்தால் ச படித்து இப்போ எக்ஸாம் எழுதி இப்போ வேலை வாங்க வேண்டியது தானே, அதுவும் ஊழல் தான். என்னை கேட்டால் உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் சேவ் ஆகும், உங்கள் மாப்பிள்ளைக்கும் வேலை கிடைச்சிரும். நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் பொண்ணை கையெழுத்து போட்டுட்டு விலகிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லாட்டினா உங்கள் பொண்ணோட வேலை போகிறதுக்கு எல்லா வேலைகளும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஜஸ்ட்டு நான் மூவ் பண்ணேன்னா உங்கள் பொண்ணை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, உங்கள் மாப்பிள்ளையும் வேலைக்கு போக முடியாது முடியாது. அவ்வளோ ஏன் உங்கள் வேலைக்கு கூட என்னால் முடிஞ்சால் உழ வைக்க முடியும், வேணா ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னு மிரட்டுறாரு. என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? எத்தனை வருஷமாக நான் வேலையில் இருக்கேன் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வேலையில் வேணால் இருங்க, ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் நான் உங்களை என்னால் வேலையை விட்டு தூக்க முடியும். என்ன தேவையில்லாமல் எதுக்கு ஒரு அரசு அதிகாரியை பகைச்சிக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் இதையாவது யோசிக்கிறீங்களே, அரசு வேலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் கவர்மெண்ட் வேலையில் லஞ்சம் வாங்காமல் இந்த அளவுக்கு நாங்கள் வாழ்கிறோம்னாலே அது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரவி சொல்கிறாரு. இந்த கதையெல்லாம் கேட்டு காது புளிச்சு போச்சு. டைரெக்டாக பேசுறதுனால தான் வேண்டாங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணும்னா தனியாக வரேன், எங்கே வரணும்னு சொல்லுங்கள், நான் வந்து கொடுத்துட்றேன் பணத்தை அப்படின்ட்டு. அண்ணே இவங்க கிட்டலாம் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கலாம், நீ வாண்ணே அப்படின்றாங்க. எங்கே பேச போகிறீங்க? போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவன் லஞ்சம் வாங்க மாட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. நீ என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிற அப்படின்றாங்க. அவமானப்படுத்த ஆரம்பிக்கல, நான் அவமானப்படுத்த ஆரம்பிச்சேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. என் மாப்பிள்ளைக்கு எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு தெரியும், என் பொண்ணோட வேலையை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க, உங்களால் முடிஞ்சால் என் பொண்ணோட வேலையை காலி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர கோவத்தில் போகிறாங்க. நான் அப்போவே சொன்னேனே இந்த ஆள்கிட்ட பேசுறதெல்லாம் சரியாக வராது, நீதி நேர்மை நியாயம்னு பேசுவான் அப்படின்ட்டு. டேய் அவன் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குவேன்னு சொல்கிறான், ஆனால் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொல்கிறான். எனக்கு என்னமோ இது தப்பாக இருக்குடா, அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ அமைதியாரு சக்தி, இதில் நீ ஃபர்தராக எந்த முடிவும் எடுக்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணே நீ இப்படியே இருந்துட்டு இந்த கடையும் விட்டுற போகிற அப்படின்றாங்க.
இல்லை நான் பார்த்துக்கிறேன், இந்த கடையும் போகாது, ஏற்கனவே நம்மளை இடிச்சு நம்ம கடையை இடிச்சு கொடுத்தாங்களே அதுக்கு நஷ்ட ஈடோடு சேர்த்து அந்த கடையை கட்டி கொடுக்க வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணனை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் முத்துவேல் நினச்சா ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நேர்மையான ஆஃபீஸருங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிறதுனால அவங்கள எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.